Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ முதுகில் குத்துற துரோகிகள் அப்படின்னு தெரிஞ்சே ஏன் திருப்பி திருப்பி போய் குத்து வாங்குறீங்க முத்து? நீங்கள் உங்களுக்கு வலிக்குதோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப வலிக்குது. ஏன்னா இன்னைக்கு ஸ்கோர் போர்டில் கடைசியில் எல்லாருமே ஒரு ஒரு பாயிண்டாவது எடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் வெறும் ஜீரோ பாயிண்டில் இருக்கீங்க. அதற்கு காரணம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிங்களே. ஃபர்ஸ்ட் ப்ரோமோலலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஃபயராக இருந்தது. நீங்கள் எவ்வளோ வெறியாக விளையாண்டீங்க. ராணவ் அண்ட் அருணை முதல் ரவுண்டில் அந்த லெவல் ஒன்ல அவுட் ஆக்கும்போது உங்ககிட்ட இருந்த அந்த ஸ்பீட், ஃபயர் அதெல்லாம் எங்கே போச்சு? டிக்கெட்டு ஃபினாலேயில் போயிட்டு நீங்கள் அலைன்ஸ் வைக்கணும், அலைன்ஸ் வச்சு இப்படி ஏமாறுறதும் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முத்து ஏன் இந்த அளவுக்கு இதை பண்ணுறார் அப்படின்றது. சி அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லெவல் ஒன்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் தான் ரெண்டு பேர் அவுட் பண்ணார். மூணாவதாக வந்துட்டு ரயான் முத்துவை அவுட் பண்ணிட்டாரு. ஸோ முத்துக்கு அது ரொம்ப பெரிய வருத்தம் தான். இவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம கேம் முடிஞ்சிருச்சு அப்படின் போது லெவல் டூ உங்களுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் அது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் முத்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மறுபடியும் போய் அலைன்ஸ் வைக்கிறேன்னு சொல்லி துரோகிகள் அப்படின்னு தெரிஞ்ச அருண் கூடயும் விஷால் கூடயும் போய் பேசுறாரு. ஸோ அருண், விஷால், தீபக், முத்து, ராணவ் இவங்க அஞ்சு பேரும் தான் ஒரு டீமாக இருந்தாங்க. அப்போ ராயானும் வந்து கேட்குறான், நானும் உங்கள் டீமில் சேர்ந்துக்கிறேன் ஆஃபீஸர், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்படின்போது இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் தம்பி, நீ ஆல்ரெடி நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருக்கனால உன்னை சேர்த்துக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ ராணவ் ஸோ ரயான் ரொம்ப நல்லவன்லாம் நினச்சிடாதீங்க. அவனும் கேர்ள்ஸ் டீம் வேண்டாம் பாய்ஸ் டீம் கேட்டு அவங்க பவராக இருக்காங்க போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அவனை சேர்த்துக்கல. அங்கே போய் கேர்ள்ஸ் கிட்ட சொல்லிட்டான், முத்து டீம் சேர்ந்துட்டான், நம்ம பயங்கரமாக விளையாடணும், நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோவெல்லாம் ட்ரெஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க, இது அவர் சொல்ல தான் செஞ்சார். ஸோ ஃபர்ஸ்ட்டு கேர்ள்ஸ் தான் வந்துட்டு இந்த பிளான் பண்ணதே. அது ரயான் தான் சொல்லி கொடுத்தாரு. எடுக்கிற நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ட்ரெஸ்க்குள்ளே கொஞ்சம் பேர் வச்சுக்கோங்க, ஒரு சிலர் வந்துட்டு காங் கிட்ட இருங்க, ஹேமரை யாரும் கொடுக்காதீங்க, நம்ம எப்படினாலும் கேம் விளையாடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. பட் இங்கே பாய்ஸ் டீமும் அதே மாதிரி தான், மூணு பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு காங்குக்கு ரெண்டு பேர் அப்படின்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. அண்ட் அவனுங்க ஆசைப்பட்ட மாதிரியே முதல்ல ரயான் அவுட் பண்ணாங்க. அப்புறம் ஸ்ட்ராங் பிளேயரான மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா, சௌந்தர்யா அப்படின்னு எல்லாரையும் அவுட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் பசங்க பிளான் அப்படின்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் பசங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே ஆடுறது இண்டிவிஜுவல் கேம் ஆடணும். இவ்வளோ நேரம் அங்கே ரயான் இருக்கா, கேர்ள்ஸ்லாம் அங்கே ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்றதுக்காக நம்ம குரூப்பாக விளையாண்டோம். பட் இனிமேல் நம்ம இண்டிவிஜுவலாக விளையாடணும் அப்படின்றத முத்து நிறைய தடவை ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் இவனுங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல் ரவுண்ட், அதாவது இவங்க பசங்க எல்லாரும் இப்போ போகிற முதல் ரவுண்டில் வந்துட்டு ராணவ் முதல்ல போய் ஃபோட்டோ எடுக்காம அவர் போய் ஹேமரை எடுத்துட்டார். எடுத்துட்டு அவர் அங்கே அடிச்சிட்டார். ஆனால் முத்து இதை பார்க்குறாரு, டே உன்கிட்ட ஃபோட்டோவே இல்லை, நீ என்னடா பண்ற அப்படின்னு கேட்டு அந்த கேமை ஹோல்ட் பண்றாரு. ஏன்னா இது தப்பா இருக்கு, அவன்கிட்ட ஃபோட்டோவே இல்லை. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓகே அங்கே மணி சத்தம் கேட்டுருச்சுப்பா, அப்போ கேம் முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் இருக்கிறாங்க. டே உன்கிட்ட கேமே இல்லடான்றதை இவர் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே அருண் வந்துட்டார். ஸோ அருணுக்கும் தெரியுது அவன் கையில ஃபோட்டோ இல்லை அப்படின் போது ஹேமரை என்கிட்ட குடுடா அப்படின்னு கேட்டு அடிச்சிட்டார். ஏன்னா அருண் கையில இருந்தது முத்து ஓடுது. அப்போ உனக்கு முன்னாடியே வந்து அங்கே முத்து பேசிட்டு இருக்கானே, அவன் என்ன கிறுக்கனா அப்போ முத்து நினைச்சிருந்தா முதல்ல ராணோ கிட்ட வர்றது முத்து, முத்து அவர்கிட்ட இருந்து ஃபோ இதை வாங்கி ஹேமரை வாங்கி அடிச்சு அவர் கையில இருக்கவங்கள அவுட் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் ஏன் அந்த இடத்துல ஹோல்ட் பண்றாரு அப்படின்னா ராணோ பண்ணது தப்பு, அவன் கையில போட்டோவே இல்லாம அவன் அடிக்கிறான், டே லூசு நீ என்னடா கேம் ஆடிட்டு இருக்கேன்னு பேசுற அந்த சின்ன கேப்ல வந்துட்டு அருண் வந்து அதை அடிச்சிடுறாரு. ஸோ முத்துக்கு ரொம்ப பெரிய வருத்தம், நம்ம என்னடா பேசணும், பசங்களா விளையாடும் போது இண்டிவிஜுவலா ஆடணும்னு தான்டா பேசணும், இப்போ நீங்க ரெண்டு பேரும் அலைன்ஸ் சேர்ந்து அடிச்சிட்டீங்களா, இது எப்படிடா நியாயம் அப்படின்னு. இது யாருக்கா இருந்தாலும் அப்படி தானே தோணும். ஒருத்தன் போட்டோ எடுக்கிறான், முத்தோட போட்டோ ஒருத்தன் அருண் எடுக்கிறான், இன்னொருத்தன் அவனுக்கு ஹேமர் எடுத்து கொடுக்குறான். ஏன்னா அங்க வந்து அருணுக்கும் ராணுவுக்கும் எந்த ஸ்ட்ரகிளும் இல்லை, ஹேமரை குடுறா, அந்த சுத்தியில குடுறா அப்படின்னு அருண் கேட்ட உடனே இவர் கொடுக்குறாரு. அப்ப நீ என்ன விளையாடுறீங்க, அப்ப இண்டிவிஜுவல்ன்ற பேர்ல நீங்க அலைன்ஸ் வச்சிங்களா அப்படின்னு கேட்ட அருண் சொல்றாரு, இல்லவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது, அவன் கையில போட்டோ இருக்குன்றதே எனக்கு தெரியாது, ஆனால் அவன் எனக்கு நான் அலைன்ஸ் வைக்கல, ஆனால் நான் தானே முதல்ல வந்தேன், என்கிட்ட அவன் வந்துட்டு இப்போ அவன் கையில போட்டோ இல்லை, அவன் அடிச்சாலும் அது செல்லாது, ஆனால் என்கிட்ட இருக்கே, அப்ப நான் அடிச்சது கரெக்டு தானே அப்படின்றார். அப்படி பார்த்தா உங்களுக்கு முன்னாடியே வந்தது முத்து, அவர் வந்து ராணுவ கிட்ட பேசி அதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஹோல்ட் பண்றது கேர்ள்ஸ் கூட விளையாடும் போதும் நடந்துச்சு. அதாவது இவங்கெல்லாம் பசங்க வந்துட்டு இவங்க அஞ்சு பேர் ஒரு டீமாக இருக்கும்போது இங்கே ராணவ கூட கேர்ள்ஸ்லாம் ஒரு டீமாக இருந்தாங்க. அப்போ கேர்ள்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஹேமர் மேலே எடுத்து படுத்துக்கிறது, இல்லை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது, ஹேமர் தான் மேக்ஸிமம் எல்லாருமே எடுக்க பார்க்குறாங்க, ஏன்னா அதை வச்சு தானே காங் அடிக்க முடியும் அப்படின்றதுனால. பட் அந்த இதை வந்து கேர்ள்ஸ் அது மேலே படுத்துக்கும் போது ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொருத்தர், இப்போ நம்மளோட மஞ்சரி, பவித்ரா இவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அந்த சொத்தியில. அப்போ பசங்க வந்து எடுக்க பார்க்குறாங்க, அப்போ ஒவ்வொருத்தருக்கு கையில் அடிப்படுது, கத்துறாங்க, மூச்சு விட முடியல. அப்போ முத்து அதை தடுத்து நிறுத்துறாரு, டே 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 நிறுத்துடா நிறுத்துடா, அவங்களுக்கு மூச்சு விட முடியட்டும், இருங்க கொஞ்ச நேரம் எல்லாரும் பிரேக் எடுங்க, நம்ம ஹோல்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ இடத்துல ஹோல்ட் பண்ணாரு. ராணுவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதும் ஹோல்ட் பண்ணாரு, அங்க மஞ்சரிக்கு மூச்சு விட முடியலன்றாங்களா அப்பவும் ஹோல்ட் பண்ணாரு. கேம் அப்படிதான் ஹோல்ட் பண்ணாரு. அதே மாதிரிதான் ராணுவ வந்துட்டு போட்டோ இல்லாம அங்க அடிச்சுட்டான் அப்படின்னு போதும் அந்த கேமை ஹோல்ட் பண்ணாரு. பட் அதை அருண் அவருக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டார். ஓகே இவன் சும்மா நிக்கிறான், நம்ம போய் அடிச்சிருவோம் அப்படின்னு அடிச்சிட்டாரு. ஸோ துரோகம், நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு எப்ப பாரு நடக்குது முத்து, அது உங்களுக்கு தெரிஞ்சும் ஏன் நீங்க இதை பண்றீங்கன்னு தான் எனக்கு புரியல. இந்த கேமை நீங்க தனியா போராடி தோத்துருந்தா கூட எனக்கு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் இவனுங்க கூட போய் நீங்க ஏன் அலைன்ஸ் வைக்கிறீங்க? விஷால் உங்களை எவ்வளவு முதுகுல குத்துறான், உங்களை எவ்வளவு டார்ச்சர் பண்றான், உங்களை மென்டல் டார்ச்சர் கொடுக்கறது உங்களுக்கு விஷாலுன்னு நல்லா தெரியும். அவனை போய் மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அவன் கூட நீங்க ஏன் சுத்தணும்? அவனை நம்பி நீங்க ஒரு அலைன்ஸ் வச்சு நீங்க துரோகத்துல நிக்கிறீங்களே. ஏன்னா விஷால் வந்து தீபக் கிட்ட சொல்றாரு, ராணவ் ஆல்ரெடி சொன்னானா நம்ம இண்டிவிஜுவல் கேம் இப்படி விளையாட போறோம் அப்படின்னு போதே, ஏன் மாப்பிள்ள விஷால் விஷால் அருண் ராணவ் நம்ம மூணு பேரும் ஒரு டீமா சேர்ந்து விளையாடுவோமா அப்படின்னு கேட்டானா. அப்போ விஷால் சொன்னாராம், இல்ல வேண்டாம், நம்ம இண்டிவிஜுவல் கேம்னு சொல்லிட்டோம், அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்ப அந்த ராணவ் கிறுக்கெல்லாம் என்னதான் யோசிச்சுட்டு இருக்கிறான்? அவன் தெரியணுன்றதுக்காக எவ்வளவுதான் ஒருத்தனை முதுகுல குத்துவீங்க, எனக்கு புரியலையே. என்ன நீ கேம் ஆடு, உன் கைக்கு ஒரு பிரச்சனை, அந்த கேர்ள்ஸ் டீம் கூட நீங்க விளையாடிட்டு இருக்கும்போது மஞ்சரி வந்து அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, அவருக்கு கை வலிக்குது வலிக்குதுன்றாங்க. அந்த இடத்துல முத்து தான் ஸ்டாப் பண்றாரு, டேய் நிறுத்துங்கடா, அவனுக்கு கை வலிக்குதுன்றாங்க, நிறுத்துங்கடா அப்படின்னு உங்களுக்காக ஸ்டாப் பண்ணது முத்து. ஆனா முத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணும்போது எப்படி உங்களுக்குலாம் அது மனசு வருதுன்றதே எனக்கு புரியல. எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாரு அவர். முதல்ல அவுட் ஆகி அந்த பசங்க கூட விளையாண்டு இண்டிவிஜுவல்ன்ற பேர்ல அவனுங்களுக்குள்ள ஒரு அலையன்ஸை போட்டு நம்மளை துரத்திட்டானுங்கன்ற வருத்தத்துல அவர் இருக்காரு.
அந்த நேரம் மஞ்சரி ஜாக்லின்லாம் அவரை கலாய்க்கிற மாதிரி வா வா என் பக்கத்துல உட்காரு அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சரிக்கு என்ன கோபம் அப்படின்னா, முத்து எங்க போனாலும் மஞ்சரியும் தலையில தூக்கி வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. நீ அந்த டீமுக்கு போனா நீ என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, நீ ஏன் என்ன கூப்பிடாம போனா? ஸ்கோர் போர்டில் கம்மின்ற, ஸ்கோர் போர்டில் நீ ஜீரோ இருந்தா நான் என்ன ஒரு பாயிண்ட் தானே, என்னையும் கூப்பிட்டுட்டு போயிருக்கலாம் தானே அப்படின்னு அவங்க வன்மத்தை அங்கே கக்குறாங்க. அண்ட் தீபக் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு டாஸ்க்ல மேன் ஆஃப் the match கொடுக்கறதா இருந்தா ஃபர்ஸ்ட் லெவலில் ரயானுக்கும் செகண்ட் லெவலில் தீபக்குக்கும் கொடுக்கலாம். ஏன்னா ரயான் இன்னைக்கு காலையில் விளையாண்ட கேம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா இண்டிவிஜுவலாக அவர் அத்தனை பேரையும் காலி பண்ணியிருக்காரு. அதையும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்களா அப்படின்னு தான் பார்த்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாய்ஸ்லாம் அவுட் பண்ணிட்டு அப்புறம் கேர்ள்ஸ் கூட ஒரு கேம் ஆடுறான் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அது அது ஃபுல் அண்ட் ஃபுல் ரயானோட எஃபர்ட்டாக மட்டும் இருந்தது. ஆனால் இப்போ ஒன்று விளையாண்டது பயங்கர டர்ட்டியாக இருந்தது. நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஈஸ் அஞ்சு பேர் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க பசங்க சேர்ந்து கேர்ள்ஸை போய் அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்தது. நீங்கள் பேசுவீங்களே முத்து, நிறைய இடங்களில் வந்துட்டு அந்த பவர் ஈக்குவலாக இருக்கணும், ஸ்பிளிட் பண்ணணும் அப்படின்லாம் பேசுகிற நீங்கள் ஏன் முத்து இதை பண்ணீங்கன்றதான் எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இப்போ பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது கூட நீங்கள் பார்த்து விளையாடணும், நம்ம ஈக்குவலாக பவர் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவர் இந்த இடத்துல ஏன் இதை பண்ணீங்க? அதுவும் உங்களை முதுகில் குத்துற துரோகிகள் கூட ஏன் போய் நீங்கள் சேர்றீங்க? நீங்கள் தோத்து போயிருக்கலாம் முத்து. இதே நீங்கள் ஜீரோ பாயிண்ட்ஸை இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு யார் கூட அலைன்ஸ் இல்லாமல் இல்லை பெண்கள் கூட நீங்கள் அலைன்ஸ் வச்சு நீ அவங்களுக்காக விளையாடி தோத்துருந்தா கூட அது பெருமையாக இருக்கும். ஆனால் இவனுங்களை மாதிரி துரோகிகளை நீங்கள் இன்னும் எவ்வளோ நாள் தான் நம்பிட்டு இருக்க போறீங்க? ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு முத்துவை பார்க்கும்போது. இந்த டிக்கெட்டு ஃபினாலே நீங்கள் வின் பண்ணுறீங்க, வின் பண்ணாமல் போங்க, அது செகண்டரி. ஆனால் இதுக்கு நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்க அப்படின்றத மக்கள் பார்ப்பாங்க. இன்னைக்கு அவர் விளையாண்டது ஃபேர் கேம் இல்லை அப்படின்னு அவருக்கு தோன்ற இடங்கள்ல எத்தனையோ இடத்துல அந்த கேம் அப்படியே பாஸ் பண்ணிட்டு, ஏ நிறுத்துங்க, நம்ம பொறுமையாக விளையாடுவோம், அவங்களுக்கு எங்கேயோ அஃபெக்ட் ஆகுது, அவங்களுக்கு மூச்சு விட முடியல, அவங்களுக்கு கை வலிக்குதா விடுங்க அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் கேம் விளையாண்டாங்க. ஆனால் முத்துக்குமரன் அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட்டாக முதுகில் குத்துறது முத்துக்குமரனாக தான் இருக்கானுங்க. அங்கே கேர்ள்ஸை வந்துட்டு அட்டாக் பண்ணுற வரைக்கும் முத்து இவங்களுக்கு தேவைப்பட்டாங்க. முத்துவை வச்சு அவர் காங் அடிக்கிறது, அவர் போய் ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணார் சூப்பராக. ஆனால் எப்போ அந்த டீம் முடிஞ்சிருச்சு, இனி முத்துக்குமரன் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் அவரை காலி பண்ணிட்டு தான் விடுறாங்க. ஸோ அவர் இப்போ வரைக்கும் மற்றவங்க எல்லாருமே ஒரு ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க. பட் முத்து மட்டும் ஜீரோ பாயிண்ட்ல தான் இருக்காரு. ஆனால் தீபக் நல்லா விளையாண்டார். எஸ், காலையில வந்துட்டு ரயான் சூப்பராக விளையாண்டார் இல்லையா, அந்த மாதிரி இந்த செகண்ட் லெவல் டூல பார்த்தோம் அப்படின்னா தீபக் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா முத்துக்குமரன் வெளியே போனதுக்கு அப்புறம் அடுத்ததா நம்மளோட தீபக் அவர் எடுத்த போட்டோ அருண் அண்ட் அருணோட போட்டோ எடுத்துட்டு அந்த மனுஷன் ஒரு ஃபயரா ஒன்று பண்ணார் பாருங்க, ஸ்வாக் செம்மையா இருந்தது அதெல்லாம். ஸோ தீபக்கா இது இப்படி ஒரு ஃபயர் தீபக்கை பார்த்த மாதிரி இருந்தது. It's for you அப்படின்ற மாதிரி முத்துவை பார்த்துட்டு இது அருணோட ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணார், நல்லா இருந்தது அந்த ஒரு தீபக்கை பார்க்கும்போது. ஸோ அந்த மொமெண்ட்ல எனக்கு கங்குலி சாரை பார்த்த மாதிரி இருந்தது. ஏன்னா கங்குலி சார் வந்து ஏதோ ஒரு மேட்ச்ல டிஷர்ட் எல்லாம் கலட்டி சுற்றி அப்படியே அவரோட வெறித்தனத்தை அந்த இடத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி இருந்தது எனக்கு தீபக் இன்னைக்கு பண்ணது, செம்மையா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களேடா, இப்போ நீங்க எல்லாரும் வந்துட்டு டீமா விளையாடணும் அப்படின்றதுக்காக தானடா அவனை நீங்க வெளியே துரத்திட்டீங்கன்ற மாதிரி அவரோட ஃபயர் அங்க காமிச்சாரு. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, முத்து நீ வருத்தப்படாத அப்படின்னாங்க. எஸ், மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும் முத்து, நீ ப்ளீஸ் முத்து நீங்க டிக்கெட்டு ஃபினாலே அடிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த துரோகிகளை நம்பி இப்படி போய் அசிங்கப்படாதீங்க.
உங்களுக்கு எவ்வளோ வலிக்குதுன்னு தெரியல, எங்களுக்கு ரொம்ப வலிக்குது. சீரியஸாக ரொம்ப அப்செட்டாக இருக்குது முத்துவை பார்க்கும்போது. ஏன்னா எல்லாருக்கும் பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு நமக்கு பாயிண்ட்ஸ் இல்லை அப்படின்றது முத்துக்கு பெரிய வலி. ப்ளஸ் நமக்கு இப்படியெல்லாம் துரோகம் பண்ணிட்டானுங்களே, இவனுங்களை யாரையுமே நம்ப முடியல அப்படின்ற ஒரு வலி. யாரையும் நம்பக்கூடாது முத்து. டிக்கெட்டு ஃபினாலே என்றைக்குமே இப்படி குரூப்பாக விளையாடவே கூடாது. இந்த டிடிஎஃப்ல உங்களோட இண்டிவிஜுவல் டேலண்ட்டை காமிக்கிறதை விட்டுட்டு இங்கேயும் குரூப்பாக விளையாண்டது அப்படின்றது not fair, பார்க்க நல்லாவே இல்லை. கேம் அப்படின்றது ரொம்ப அப்செட்டாக இருக்குது. ஸோ பார்ப்போம், வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடந்தது அப்படின்னா நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.